வணக்கம், என்னோட பெயர் அஜித். ஈஷா மண் காப்போம் இயக்கம் நடத்தும் 3 மாத களப்பயிற்சி பயிற்றுனராக இருக்கிறேன். இந்த 3 மாத களப்பயிற்சி அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னா,
இந்த இயற்கை விவசாயத்தை மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறவங்கள உருவாக்குறதுக்கு தான் இந்த 3 மாத களப்பயிற்சிங்கிறது.
இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க களப்பணி கற்றலாக தான் இருக்கும். நீங்களே வயலில் இறங்கி வேலை செஞ்சு அனுபவ ரீதியாக கற்றல் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஈஷா நடத்தும் 3 மாத விவசாய களப்பயிற்சிக்கு வந்திருக்கிறேன்.
ஆர்கானிக் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இதில் என்ன இடுபொருள் செய்கிறாங்க, என்ன பண்ணணும், இது எதுவுமே புரியாமல் இருந்துச்சு.
விவசாயம் ஆரம்பிக்கும் போது இயற்கை விவசாயம் தான் செய்யணும்னு அப்படி நினச்சிட்டு இருந்தேங்க. அப்படி ஒரு சின்ன தேடல் இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு வாய்ப்பு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இது மாதிரி இயற்கை விவசாயம் கற்றுக் கொடுக்குறான்னு சொல்லி.
இந்த பயிற்சி எங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாய மாதிரி பண்ணை நம்மகிட்ட 2 இருக்குது. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று திருவண்ணாமலை. இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா பண்ணையிலே தங்கி இருந்து 3 மாதம் எடுத்துக்கக்கூடிய பயிற்சி. உங்களுக்கான தங்குற இடம், உணவு இலவசமாக நம்ம வழங்கிட்டு வரோம்.
இயற்கை விவசாயம் சார்ந்த எல்லா நுட்பங்களையுமே வந்து இங்கே தெரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதாவது விதை விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும் உள்ள எல்லா நுட்பங்களையுமே வந்து நாம் கைப்படவே செஞ்சு நம்ம வந்து கற்றுக்குறோம்.
ஒரு பேசிக்கான அக்ரிகல்ச்சர் நாலேஜ் இருக்குது. ஆனால் வந்து இந்த அளவுக்கு நுட்பமாலாம் தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் நிறையா நுட்பங்கள் கற்றுக்கிட்டேன்.
இங்கே வந்து ஒரு 3 மாதம் வந்து ஒரு முழுசாக தெரியாட்டியுமே எனக்கு ஓரளவுக்கு விவசாய அடிப்படைகளாக ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுட்டேன்.
இந்த 3 மாதம் நீங்கள் கற்றுட்ருக்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஆழமான ஒரு அனுபவம் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரல் காலேஜ்லேருந்து வருவாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் 3 வருஷம் அவங்க படித்த நாலேஜை விட, அனுபவத்தை விட நீங்கள் கற்றுட்ருக்கிறது வந்து 3 மாதத்தில் எனக்கிட்ட ரொம்ப அதிகம்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து ஒரு காலேஜில் வந்து எப்படி ஒரு சிலபஸ் இருக்குமோ அதே மாதிரி இவங்க ஒரு கண்டென்ட் வச்சு அந்த கண்டென்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணி இயற்கை விவசாயத்துக்கு ஒரு தனிநபராக என்ன எப்படி தற்சார்பாக எப்படி செய்யணுமோ அது எல்லா விதத்தையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
உங்களை ஒரு 3 குழுவாக நம்ம வந்து பிரிச்சிருவோம். இடுபொருள் குழு, பயிர் வாரியான குழு, மிஷினரிஸ் குழுன்னு 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து குழு வந்து மாற்றம் செய்வோம். இதை வந்து ஒவ்வொரு 15 நாளுக்கு குழு மாற்றம் செய்யும்போது அந்த குழு 15 நாட்களில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதுக்கான தேர்வு வைப்போம். அந்த தேர்வு மூலிமா உங்களை வந்து மதிப்பாய்வு செய்து அதில் நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு, இல்லை சப்போஸ் நீங்கள் உள்வாங்கலை அப்படின்னா மறுபயிற்சி அளித்து உங்களை வந்து ஒரு முழு விவசாயியாக இங்கேருந்து ஒரு அடிப்படை கற்றலை எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி நம்ம வந்து செய்வோம்.
உன்னை இப்போ என்னால் தனியாக ஒரு விவசாயம் செய்ய முடியும், எனக்கு ஒரு நம்பிக்கை இப்போ இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் பூச்சி மேலாண்மை, கள மேலாண்மை, நீர் மேலாண்மை என்னென்ன விவசாயத்தில் இருக்கிறதோ அந்த மாதிரி கற்றுக்கிட்டோம்.
விவசாயன்றது ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணால் மட்டும்தான் உங்களால் கற்றுக்க முடியும். ஒரு 75% ப்ராக்டிக்கலாக, ஒரு 25% தியரியாக இருந்தால் மட்டுமா உங்களால் அதை முழுமையாக கற்றுக்க முடியும். அதை வந்து இங்கே கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
இயற்கை விவசாயத்தில் முக்கியத்துவம் வைக்கிறது மாடுகள். மாடுகள் பராமரிப்பு எப்படி, அதிலிருந்து வர சாணம் கோமியத்தை வச்சு எப்படி இயற்கை உரங்கள் தயாரிக்கிறது, நிலம் வளப்படுத்துறது எப்படி, நடவு முறைகள் எப்படி, அதுக்கப்புறம் களை மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, நீர் மேலாண்மை, அறுவடை நுட்பம், இந்த மாதிரி A to Z இந்த பயிற்சியில் கற்றுக் கொடுப்போம்.
கால்நடை வளர்ப்பு பற்றியும், கீரை அறுவடை பற்றியும், காய்கறிகள் எப்படி சாகுபடி பண்ணணும், அறுவடை செய்யணும், நெல்லை எப்படி சாகுபடி பண்ணணும், அடிப்படையான விவசாயம்லாம் விஷயங்கள் நான் தெரிஞ்சுட்டேன்.
ஒரு கீரையை வந்து உழவு ஓட்டி விதை போட்டு அதை ஹார்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பயிர் செய்யக்கூடிய பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டி அதிகமான விலைக்கு எப்படி விற்பனை செய்யலாம் அப்படின்றதையும் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
இந்த களப்பணியின் போது ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு நேரடியாக வயல்லையும் தெளிவுபடுத்துவாங்க. அப்படி இல்லாமல் இரவு வட்ட அமர்வுன்னு ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த வட்ட அமர்வில் குழு வாரியாக நம்ம வந்து கலந்துரையாடலும் செஞ்சுக்குவோம்.
நிறைய புதுவான விஷயங்களை கற்றுக்கிட்டேன். உதாரணத்துக்கு இடுபொருட்கள் எப்படி தயாரிக்கிறதுக்கு,
நாட்டு மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய சாணம், கோமியம் இதை வச்சு பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் அதெல்லாம் குழுவாகவே சேர்ந்து நாங்களே செஞ்சு கற்றுக்கிட்டோம்.
நம்மளே கைப்பட வந்து ஜீவாமிர்தம் பண்ணியிருக்கோம், அக்னியஸ்திரம் பண்ணியிருக்கோம். இது மாதிரி பல இது இப்போ பத்திலை கரைசல் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க.
நிறைய ஒன் டே கிளாஸஸும் நடத்துகிறாங்க. தேநீர் வளர்ப்பு, காய்கறி சாகுபடி, காளான் சாகுபடி போன்ற நிறைய கிளாஸஸும் நடத்துகிறாங்க. எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
யாரெல்லாம் வந்து களத்தில் இறங்கி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம வந்து முன்னிறுத்துகிறோம். அவங்க மூலமாக மக்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அது நல்லா வேலை செய்யுது. என்னென்னா, நம்மளில் ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு, நம்ம பக்கத்து ஊரில் இருக்கிறவர், இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவர். ஸோ அவர் ஜெயிச்சிருக்கிறாருன்னா அவர் சொல்கிறத நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும், அதுலேருந்து விஷயங்களை எடுத்துக்க முடியும், அது நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு நம்புகிறாங்க.
இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி விவசாயிகளுடைய பண்ணைகளுக்கு, இயற்கை பண்ணைகளுக்கு சுற்றுலா வந்திருக்கோம். இதில் முதல் பண்ணையாக வந்து காப்பியம் இயற்கை வேளாண் பண்ணை, குப்பனூர், கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து திரு விஜயன் அண்ணா அவர்களை சந்தித்து பண்ணையுடைய செயல்பாடுகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். அண்ணா வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு.
பாக்டீரியா வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தனித்தனியாக இதாக இருக்குங்க. ஃபங்கல் வந்து எப்பவுமே ஹைஃபையாக ஒரு நெட்ஒர்க்காக தான் வாழும். ட்ரைகோடர்மா விரிடிங்கிறது ஃபங்கஸுங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து இப்போ பிவேரியா பேசியானாங்கிற ஒரு ஃபங்கை.
இயற்கை விவசாய முறையில் தென்னந்தோப்புக்குள்ள 21 வகையான கீரைகள் வந்து நம்ம கந்தசாமி அண்ணா நவக்கரையில் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் இன்னைக்கு பார்வையிட வந்தோம். மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
நாங்கள் வியாழக்கிழமை விதைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் வியாழக்கிழமை 10 சென்ட், அடுத்த வியாழக்கிழமை 10 சென்ட், அடுத்த வியாழக்கிழமை 10 சென்ட், அடுத்த வியாழக்கிழமை 10 சென்ட், ஒன்று ஃப்ரீயாக இருக்கும். நம்ம ஒரு மாசத்துல அறுவடை எடுத்துறோமா, ஒன்று வந்து ஃப்ரீயாக ஒரு அந்த அந்த ஒரு வாரம் ஃப்ரீ வந்து சாணம் போட்டு ஓட்டி விட்டுட்டு, அப்போ இந்த பாத்தியில் இப்போ வந்து சிறுகீரை போட்டீங்க, அடுத்து சிவப்பு தண்டு போடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டுவாவி வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது பண்ணைங்க. மாரிமுத்தான தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான இடம். சுற்றி கண்ணால் பார்க்க முடியுது. மாரிமுத்தினா ஒரு 2-2.5 ஏக்கரில் பண்ணக்கூடிய காய்கறி சாகு பண்ண வேண்டியது வந்து ஒரு 60 சென்ட்டில் ஒரு பண்ணிகிட்டு இருக்காரு.
நமக்குன்னு ஒரு நிலம் வந்து ஒரு 88 சென்ட் தான் எனக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் மல்டி கிராப்பாக பண்ணணும் அப்படின்னா காய்கறி பயிர் வந்து பண்ணணும்னா பந்தல் வந்து ரொம்ப சிறப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது எல்லா நிலத்துக்கும் சாத்தியம்தான். இது நான் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கே வேணாலும் பண்ணலாம்.
ஸோ இந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் கூட எப்போ என்ன சப்போர்ட் தேவையோ உங்களுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து கேட்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து உங்களுக்கு தனி கவனம் இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையுமே வந்து ஏதாவது அந்த இடத்துல ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா அது சம்மந்தமானவங்களை நம்ம வந்து தொடர்பு ஏற்படுத்தி விட முடியும், நம்மளோட ஆலோசனைகளை வழங்க முடியும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய நேர விரயத்தையும் பொருளாதார விரயத்தையும் தவிர்க்கும். சீக்கிரமாக வந்து அந்த ஒரு எந்த துறையில் நீங்கள் இந்த விவசாயத்தில் எதில் இறங்குறீங்களோ அதில் வந்து சீக்கிரமாக வெற்றி அடைகிறதுக்கு நிச்சயமாக மண் காப்போம் இயக்கம் வந்து உறுதுணையாக இருக்கும்.
இந்த பயிற்சி இயற்கை விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களும், நஞ்சில்லாத உணவு, ஆரோக்கியமான வாழ்வு எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியை வழங்குறதுனால ஈஷா மண்காப்போம் இயக்கம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
செலவில்லா விவசாயம், இயற்கை வழி மர விவசாயம் கற்றுக் கொடுத்த ஈஷா மண்காப்போம் இயக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
இந்த வாய்ப்பை கொடுத்த ஈஷா மண்காப்பு இயக்கத்துக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த வாய்ப்பை கொடுத்த ஈஷா மண்காப்போம் இயக்கத்துக்கும் சத்குரு ஐயாவுக்கும் மிக்க நன்றி.
ஸோ நம்ம என்ன யோசிக்கிறோம், இந்த தமிழ்நாட்டை, நம்ம இந்திய திருநாட்டை வந்து இயற்கை விவசாயம் நாடாக, ஒரு தற்சார்பு நாடாக வந்து வெகு விரைவில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு வந்து யோசித்து தான் இந்த செயல் திட்டமெல்லாம் வகுத்து போயிட்டுருக்குறோம். இப்போ இந்திய அரசுமே அதுதான் வந்து சொல்லி அந்த நோக்கத்துக்கு தான் போயிட்டுருக்காங்க. 100வது சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு தற்சார்பு நாடாக இருக்கணும்.